காலை பதினோரு மணிக்கே ஒரு பிரபலமான நிறுவனத்தில் நேர்காணலுக்கு அணைத்திருந்தார்கள் நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் விவரத்தை கூறிவிட்டு ஹாலில் அமர்ந்து நேர்காணலில் அழைப்புக்கு காத்திருந்தேன் சற்று நேரத்தில் முருகவேல் என்று அழைப்பு வந்தது உள்ளே சென்றவுடன் சில கேள்விகள் கேட்டுவிட்டு உங்கள் பயோடேட்டாவில் வயது நாற்பது என்று இருக்கேன் நிஜமா ஆமாம் சார் உண்மைதான் அப்படியா எங்கள் நிறுவனத்தில் இளைஞர்களுக்கு தான் வேலை எடுக்கின்றோம் உங்கள் வயது நாற்பது என்று சொல்கிறீர் கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டியிருக்கும் முருகவேல் என்றார்கள் பரவாயில்லை சார் நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறினேன் மேலும் இதற்கு முன் வேலை செய்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியதால் திடீரென்று மூடிவிட்டார்கள் அதனால் வேறு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகிவிட்டது சார் அந்த அதிகாரி சற்று யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு முருகவேல் உங்கள் பயோடேட்டாவை கொடுத்துவிட்டு செல்லுங்கள் தேவைப்படும் போது அழைக்கின்றோம் என்றார் மிக்க நன்றி சார் என்று கூறிவிட்டு வெளியே வந்தேன் இங்கும் வேலையில்லை மனம் கடந்தது கூடவே தலைவலியும் வந்தது பெரும்பாலான இடங்களில் வயதை காரணம் காட்டி தவிர்த்து விடுகிறார்கள் இறைவா என்ன சோதனை அனைத்தும் நல்லபடியாகத்தான் போய்கொண்டு இருந்தது முன்பு வேலை செய்த நிறுவனம் மூடும் வரை அந்த வேலையை நம்பி வாங்கிய கடன்கள் கழுத்தை நெருக்க தொடங்கியது ஒரே மகனின் படிப்பு செலவு வீட்டுக்கு தேவையான செலவு மேலும் மேலும் ஐயனே ஈசனி எப்படி சமாளிக்கப் போகிறேன் தலை மேலும் வலித்தது பேருந்துக்கு வைத்திருக்கும் காசில் காப்பி சாப்பிட்டு நடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து காபி சாப்பிட்டு நடக்கத் துவங்கினேன் வாங்கியது வண்டியும் ஓரமாக இருந்தது ஆழ்ந்த சிந்தனையில் நடந்து செல்லும்போது ரோட்டின் ஓரத்தில் ஒரு தோல்பை அனாதையாக கிடந்தது சின்னதாக ஒரு சவளம் எடுத்து திறந்து பார்த்தேன் உப்பென்று வேர்த்து கொட்டியது பையில் கட்டுக்கட்டாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் கை கால்கள் உதறல் எடுத்தது இருப்பினும் எடுத்து வைத்துக் கொண்டேன் மனம் பலவிதமாக என்னுள் பேசியது ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்தது அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றியது ஆனாலும் கட்ட வேண்டிய கடன்களும் குடும்ப செலவுகளும் கண் முன்னே நின்று பயமுறுத்தியது வீடு வந்து சேரும் வரை மன சத்தங்கள் ஏராளம் உடல் முழுவதும் வியர்வை ஊற்றியது வீட்டில் உள்ள அலமாரியில் பணத்தை பத்திரமாக வைத்தேன் வெளியே சென்று திரும்பிய மனைவி என்னங்க ஒரு நடுக்கமா இருக்கீங்க என கேட்டாள் வள்ளி அந்த கதவை சாத்திட்டு உள்ளவா என்றேன் நடந்த விவரங்களை சொல்லி யாராவது கேட்பார்கள் என்று திரும்பி திரும்பி பார்த்தேன் யாரும் வரவில்லை என போய் கூறினேன் பணத்தை எண்ணி பார்த்தேன் மொத்தமாக பன்னெண்டு லட்சம் ரூபாய் வள்ளி சில மாதங்கள் வேலை கிடைக்கும் வரை நமக்கு இந்த கவலை இல்லை நம் செலவுக்கு இந்த பணமே போதும் என்றேன் மனைவி அமைதியாக இருந்தால் ஏதாவது பேசு என்றேன் இந்த பணம் நமக்கு வேண்டாங்க என்று என் மனைவி கூறினாள் வள்ளி என்ன பேசுகிற நீ இரவேனா பார்த்து நான் நமக்கு துன்பங்கள் தீர வழிகாட்டியிருக்காரு உங்கள் அல்ப புத்திக்கு இரவு மேலே பழி போட்டுறாதீங்க என்றாள் வள்ளி எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல கட்ட வேண்டிய கடன்களும் செலவுகளும் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்து விட்டது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு எவ்வளவு உதவியாக இருக்குமே பார் வள்ளி இன்னொருவர் பணத்தில் வாழ்வது தப்புங்க அதுக்கு பதிலாக இருவருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் என்றாள் மனைவி அப்போ வீட்டு செலவுக்கு என்னதான் நான் செய்வேன் என்று கோபமாய் குரலை உயர்த்த இறைவன் சோதிப்பாருங்க ஆனால் கைவிட மாட்டார் என்று கூறி டக்கென்று கழுத்தில் இருந்த தாலியை கழற்றி இதை விற்றுவிடுங்கள் எனக்கு மஞ்சள் கயிறு போதும் என்றாள் வள்ளி என அதிர்ந்து விட்டேன் அடுத்தவங்க பணத்துல வயிற்றை நிரப்பிக் கொள்வதை விட இது எவ்வளவோ மேலுங்க இந்த பணம் யாருக்கு சொந்தமோ அவர்களிடம் கொடுத்து விட்டுதான் நீங்கள் வீட்டில் நுழைய வேண்டும் என்று ஓடி கதவை சாத்தி கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள் மனைவியின் தாலியை கையில் கனத்தது பணப்பையில் ஆராய்ந்து பார்த்தேன் முகவரி இருந்தது அந்த பங்களாவுக்கு நான் நுழைந்த போது கோயிலில் நுழைந்த ஒரு உணர்வு மெல்லிய ஓசையில் சிவனை பற்றிய பாடல்கள் அழைப்பு மணியை அடித்தேன் நேற்று நிறைய விபூதியுடன் ஒரு பெரியவர் வந்து பார்த்தார் நடந்த விவரங்களை அவரிடம் கூறி பணப்பையை கொடுத்தேன் மகிழ்ந்த அவர் உள்ளே அழைத்துச் சென்று குளிர்பானம் கொடுத்து உபசரித்தார் தம்பி நிறுவனத்திலிருந்து காரில் வரும்போது பணப்பை தவறி விழுந்து விட்டது திரும்பி தே தேடி செல்லும்போது கிடைக்கவில்லை உங்களைப் போல் நல்லவர்களும் இருக்கிறார்கள் அதான் தவறவிட்ட பணம் திரும்ப வந்துவிட்டது என்றபடி என்னை பற்றிய விவரங்களை கேட்டார் என்னுடைய சூழ்நிலையை பற்றிய விவரங்களை கூறினேன் அப்படியே யோசித்து தம்பி கொஞ்சம் இருங்கள் இதே ஒரு போன் செய்துவிட்டு வருகிறேன் என்று உள்ளே சென்றார் திரும்பி வந்தவர் தம்பி என்னோட நிறுவனத்தில் வேலை செய்ய உங்களுக்கு விருப்பமா அடுத்த வாரம் எங்கள் மேலாளர் ஓய்வு பெறுகிறார் அவரோட இடத்தில் யாரை நியமிப்பது என நினைத்து கொண்டிருந்தேன் நீங்கள் ஏன் அந்த வேலையை சேர்க்கக்கூடாது நீங்கள் நாளைக்கு சேர்ந்து நிறுவனத்தில் ட்ரைனிங் எடுங்கள் வேலைக்கான உத்தரவு கடிதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும் வேறு யாராவது உங்களுடைய சூழ்நிலையில் இருந்தால் இந்த பன்னெண்டு லட்சம் பணம் திரும்ப வந்திருக்காது இந்த வேலை உங்கள் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் நான் கொடுக்கும் பரிசு என்றார் நமச்சிவாயா என் கண்ணில் கண்ணீர் கண்ணீரில் ஆயிரம் நன்றிகள் என் மனைவி வள்ளிக்கு அந்த வீட்டின் ஒளிநாடாவில் குரு உபதேசம் மெல்லியதாக கேட்டது மூவலையின் ஆளும் சிவபெருமான் சோதிப்பான் ஆனால் நம்பியோரை கைவிட மாட்டான் என்று கேட்டது இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறம் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு கருத்து மட்டும் நல்லா புரியுது சரி இதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்